சேசிங் செய்ய முயன்று நடந்த சோகம். தலைக்குப்புற கவிழ்ந்து கிடந்த பேருந்து. நண்பர்களை இழந்த அதிர்ச்சியில் கல்லூரி மாணவர்கள். பரபரப்பான நெடுஞ்சாலை. கப்பல்ல போற மாதிரி தனியார் பேருந்துகள் சீறுவதாக எழும்பும் குற்றச்சாட்டு.
பொறுப்பு இல்லாம தனியார் பஸ் எல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள்ல முன்னாடி இருந்துச்சா அவங்களுக்கு கப்பல் போற மாதிரி ஒரு ஒரு நினைப்பு. கொஞ்சம் எச்சரிக்கையா ஒரு நூறு டிக்கெட்டுக்கு மேல எந்த பஸ்லயும் ஏத்த வேண்டாம். காலேஜ் தான் இன்னொரு பஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. மக்களுக்கு செல்வா பாதுகாப்பு. இந்த மாதிரி சேதாரம் இத்தனை ஃப்ரெண்டு பையன் பொண்ணு எல்லாம் போயிடுச்சு. செங்கப்பள்ளி செங்கப்பள்ளி பெருமாநல்லூர், திருப்பூர் இத்தனை மக்கள் பசங்க பிள்ளைகளை எல்லாம் இழந்து நிற்கிறாங்க. யார் காரணம்? பஸ் டிரைவர் கண்டக்டர் தான் காரணம். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஈரோடு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்துள்ளனர். இந்த பேருந்து சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலை செங்கப்பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னே சென்று கொண்டிருந்த சரக்கு லாரியை முந்த முயன்ற போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து நெடுஞ்சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஈரோடு தனியார் கல்லூரியில் பயின்று வந்த பெரியசாமி, ஹரிகிருஷ்ணன் என்ற இரண்டு கல்லூரி மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த இருபத்தி ஒரு பேர் ஈரோடு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அசம்பாவிதத்திற்கு தனியார் பேருந்து டிரைவர் மற்றும் கண்டக்டரின் அலட்சியமே காரணம் என்று அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர்.